எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும்
எப்பொருள் யாரார்வாய் கேட்பினும்
அப்பொருள் மெய்ப்பொருள்
அப்பொருள் மெய்ப்பொருள்
காண்பது அறிவு.
காண்பது அறிவு.
பழமொழி.
பழமொழி.
சிறுதுளி
சிறுதுளி பெருவெள்ளம்.
பெருவெள்ளம். பொன்மொழி. கவனமும்
கவனமும் முயற்சியும்
முயற்சியும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும்.
அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும்.
விடுகதை.
கவனமும் முயற்சியும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும், அதாவது வெற்றியை கொண்டு வரும் இல்லையா? அப்புறம் எல்லா செயல்களையும் எப்படி இருக்கணும்? கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். அதே போல எப்படி இருக்கணும்? உற்சாகத்துடன் இருக்கணும். அப்பதான் ஒவ்வொரு செயல்களுமே நமக்கு வெற்றி கிடைக்கும் இல்லையா? சரி. இந்திய நான் சொல்ற இது நாட்டுப்பற்றுக்காக இதை நான் வாசிக்கிறேன், கவனிச்சுக்கோங்க குழந்தைங்க. இந்த தலைவர்களை பத்தி நான்காம் மாணவர்கள் தினமும் ஒவ்வொரு தலைவர்களை பத்தி ஒவ்வொரு பேராகிராஃப் நீ எழுதிட்டு வந்து டீச்சர்கிட்ட காட்டணும், சரியா? இந்திய தேசிய கொடி நமது ஒற்றுமையின் அடையாளம். இது வீரர்களின் தியாகத்தின் நினைவாக பறக்கிறது. விடுதலை என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது லட்சக்கணக்கானோர் உயிர் கொடுத்தது. இக்கொடி சுதந்திரத்தின் பெருமையையும் ஒற்றுமையின் சக்தியையும் உணர்த்துகிறது. இதற்காக பாடுபட்ட பல தலைவர்களை இரண்டு இரண்டு வரிகள் நான் சொல்றேன், கவனமா கவனிங்க. மகாத்மா காந்தி இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தின் தந்தை. சுதந்திரம் என்பது ஒற்றுமையிலும் சமத்துவத்திலும் என்ற எண்ணத்தை மக்களுக்கு ஊட்டியவர். அகிம்சை மற்றும் சத்தியாகிரகம் என்ற நெறிமுறைகளின் வழியே போராடினார். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய தேசிய ராணுவத்தை உருவாக்கினார். ரத்தம் கொடு சுதந்திரம் கொடுக்கிறேன் என்ற வாக்கிற்கிணங்க செயல்பட்டவர். INA இந்திய சேனையை நிறுவியவர். பிரிட்டிஷ் ஆதிக்கத்திற்கு எதிராக ஆயுதம் எடுத்தவர். பண்டிட் ஜவஹர்லால் நேரு இந்தியாவின் முதல் பிரதமர். குழந்தைகளின் மீது அன்பு கொண்டவர். சில்ட்ரன்ஸ் டே நவம்பர் 14 நம்ம கொண்டாடி வருகின்றோம். இந்தியாவின் தொழில்நுட்ப கல்வி வளர்ச்சிக்கு அடித்தளம் போட்டவர். வ.உ. சிதம்பரம் பிள்ளை கப்பலோட்டிய தமிழன் என்ற பட்ட பெயர் பெற்றவர். பிரிட்டிஷ் கப்பல்களுக்கு போட்டியாக இந்தியாவில் சொந்தமாக கப்பல் இயக்கியவர். சர்தார் வல்லபாய் பட்டேல் இரும்பு மனிதர் என அழைக்கப்படுகிறார். சுதந்திரத்திற்கு பின் 562 ராஜ்யங்களை இந்திய ஒன்று கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தவர்.
நாட்டின் முதன்மை உள்துறை மந்திரி பகவத் சிங் 23 வயதிலேயே தூக்கு தண்டனை பெற்ற இளைய வீரர். இங்கிலாந்து மீது பயம் இல்லை, என் ரத்தம் இந்த மண்ணுக்கே உரமாகட்டும் என்று முழக்கமிட்டவர். டாக்டர் BR Ambedkar இந்திய அரசியலமைப்பின் தந்தை. சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம் ஆகிய மூன்றையும் அரசியலமைப்பின் அடிப்படையாக கொண்டவர். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கல்வி மற்றும் உரிமைக்காக வாழ்நாள் முழுக்க பாடுபட்டவர். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இந்தியாவின் 11வது ஜனாதிபதி, மக்களின் ஜனாதிபதி என அழைக்கப்படும் முன்னணி விஞ்ஞானி, மாணவர்களுடன் நெருக்கமாக இருந்தவர். விழிகள் மூடாதே கனவு காண்பதற்கு என்று கூறியவர். ஒரு மாணவன் ஒரு மரமாவது நட வேண்டும் என்று முழக்கமிட்டவர். பாரதியார். பாரதியார் அவர் கவிதைகள் வழியாக மக்கள் மனதில் சுதந்திர உணர்வை எழுப்பினார். என்றும் சுதந்திரம் எங்கள் நாடே, ஜெய்ஹிந்த் போன்ற பாடல்கள் தேசிய உணர்வை தூண்டும் வகையில் இருந்தன. சுதேச இயக்கத்துக்கும் தேசிய கொடிக்கும் ஆதரவு கொடுத்தவர். இது நாட்டுப்பற்றுக்காக ஒவ்வொரு தலைவர்களை பத்தி நான் இப்ப கூறினேன். நீங்க இந்த வாரத்துல இந்த தலைவர்களை பத்தி மேலும் பல கருத்துக்களை எனக்கு நீங்க எழுத்து வடிவத்துல எழுதிட்டு வரணும். செய்வீங்களா? சரி, நன்றி, வணக்கம். வந்தே மாதரம்.
கை இருக்கும், கால் இருக்கும், உடம்பு இருக்கும், ஆனால் உயிர் இல்லை. அது என்ன? விடை பொம்மை. தேசிய கீதம். ஜனகணமன அதிநாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா. பஞ்சாப சிந்த குஜராத் மராठா திராவிட உத்கல ரங்கா. விந்திய ஹிமாச்சல யமுனா ரங்கா உச்சல ஜலதி சரங்கா. தவ சுப நாமே ஜாகே, தவ சுப ஆசிஷ மாகே, காகே தவ ஜெய ராகா. ஜனகண மங்கள நாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா. ஜெய ஹே ஜெய ஹே ஜெய ஹே ஜெய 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 ஹே. School dispersed.